இந்த கருப்பன் இருக்கும்போது மனம் கலக்கம் எதற்கு என் தங்க பிள்ளையே? மனக்கலக்கத்தோடு இருந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, ஆறாத ரணமாக இங்கு போராட்டத்தை மட்டுமே கையில் கொடி பிடித்து கொண்டு இருக்கின்றாய். நீ கலங்காதே. நியாயமும் நீதியும் முன்னருகில் இருக்கும்போது நிச்சயமாக இந்த கருப்பனை நம்பி வந்து விட்ட பிறகு உனக்கு வெற்றியைத்தான் நான் தருவதற்காக இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதில் கவலைப்பட்டு கவலைப்பட்டு இப்பொழுது மூளையிலே முடங்கிவிட்டாய். ஏனென்றால் இதை செய்ததே உன் உயிரான உறவுதான் என்று தெரிந்துவிட்ட போது உன் மனம் தாங்கிக் கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றது. இது எல்லோருக்கும் வருவது இயல்புதான். நாம் அவரை முழுமையாக நம்பியிருந்தோம். ஆனால் அவர் நமக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை செய்து விட்டாரே, அவரை கதியின்றி நினைத்ததற்கு இதுதான் தண்டனையா? இந்த கருப்பன் இருக்கும் போது ஏனப்பா எனக்கு இப்படி நீ சோதனை அனுமதித்து விட்டாய்? உண்மை எது போலி எது என்று தெரியாமல் நான் திக்கற்று திசையற்று இருந்து கொண்டு இருக்கின்றேனே என்று உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய். கலங்காதே, கவலைப்படாதே. இந்த கருப்பன் நான் எப்பொழுதுமே உனக்கு உண்மையை தான் சொல்லிக் கொண்டு இருந்தேன். அதை நீ நம்ப மறுக்காமல் அவர் என்னிடம் நல்லபடியாக நல்ல விஷயத்தை பற்றி மட்டும்தான் பேசிக்கொண்டு இருக்கின்றார். என் மீது அன்பாகவும் அக்கறையாகவும் தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி அப்பனை அவர் என் மீது பாசம் இல்லை என்று சொல்கிறீர்கள் என்று என்னை அது எதிர்த்து முறையிட்டு கொண்டு இருந்தாய். இப்பொழுது அந்த முறையிட்டதற்கான பலனை அனுபவிக்க தொடங்கி இருக்கும் போது மீண்டும் வந்து கருப்பனை கதி என்று என் காலடியில் விழுந்து விட்டாய். ஆனால் இப்பொழுதும் உன்னை கைவிட்டு விடுவேனோ என்று எண்ணி விடாதே. எத்தனை முறை தோற்றாலும் எத்தனை முறை வீழ்ந்தாலும் உன்னை அழ வைப்பதற்குத்தான் இங்கு பல பேர் சூழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கருப்பன் ஒருவன் மட்டும்தான் உன்னை எழ வைப்பதற்கு காரணமானவனாக இருக்கப் போகிறேன் என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. உன் உயிரான உறவானவரே இப்படி ஒரு காரியத்தை செய்து கொண்டு இருக்கும்போது நீ என்ன செய்வாய்? நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் அங்கு பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டு இருந்தாய். ஆனால் இப்போது யாரை நம்புவது யாரை விடுவது என்று தெரியாமல் உன் மனம் அங்கு திக்கற்று திசையற்று இருந்து கொண்டு இருக்கின்றது. எல்லாவற்றையும் தாண்டி வந்துவிடு. இந்த நிலைமையும் இதையும் கடந்து போகின்ற துணிச்சலையும் மனதைரியத்தையும் உன் கருப்பன் நான் உனக்கு தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என் செல்வமே, என்ன செய்வதென்று அறியாத கேட்ட என்னிடம் நான் உனக்கு நேரடி பதிலை கொடுப்பதற்காக இந்த கருப்பன் வந்திருக்கும் போது நீ இனி அழவேண்டிய அவசியமும் இல்லை.
பதற்றத்தோடு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. கவலைப்பட்ட விஷயத்திற்கும் கலங்கி நின்ற விஷயத்திற்கும் உனக்கு வெற்றி யோகத்தை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் பதற்றம் எல்லாம் காணாமல் தான் போகப் போகிறது. எதற்காக பயப்படுகிறாய்? தன்னம்பிக்கையோடு போராடு. எதிர்பார்த்த காரியம் நடக்கவில்லை என்ற உடனே எவ்வளவுதானா நம் வாழ்க்கை என்று நீ நினைத்து கொள்ளாதே. இதையும் தாண்டி ஜெயிக்கின்ற ஒரு நம்பிக்கையே இந்த கருப்பன் மீது நீ வைத்துப்பார். யார் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் அந்த மாயை வலையிலும் அந்த சூழ்ச்சி வலையையும் தாண்டி இந்த சங்கிலி கருப்பன் உன்னை காப்பாற்ற ஓடோடி வந்து விட்டேன். வரப்போகும் ஆபத்தை நினைத்துதானே உன் மனம் பதற்றமடைந்து கொண்டிருந்தது. நாம் இனியேனும் இதற்காக வாழ வேண்டும், அவரே இல்லை என்று வந்து விட்டதே என்று நீ தவறான முடிவுக்கு சென்று விடாதே. வருவது என்ன வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் இறுதியில் என் பிள்ளையை ஜெயிக்க வைப்பது இந்த கருப்பன் என்பதை நினைவில் நிலைநிறுத்திக்கொள். எப்படி ஆயினும் என் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்குத்தான், கரடு முரடான பாதைக்குத்தான் கடந்து வருவதற்கு என் கருப்பன் எனக்கு உதவி செய்வார் என்று நீ நம்பிக்கை கொள். அதையே நினைத்து கொண்டு நீ உன் வாழ்க்கையை தொலைத்து விடாதே. எதை எப்படி செய்ய வேண்டுமோ அதை அப்படி செய்வதற்குத்தானே இந்த கருப்பன் துணை கொண்டு உன்னிடத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகு உன்னை சுற்றி நடக்கும் செய்வினைக்கும் வஞ்சனைக்கும் நீ ஏன் பயப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? நீ ஏன் பதற்றப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? யார் ஒருவர் முழு உள்ளத்தோடு என்னை அங்கு நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களின் இல்லத்தில் நான் நிலையாக குடிக்கொண்டு இருப்பேன் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. உன் வெற்றிக்காக நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். உனக்காக நான் இங்கு தீவிரமாக வேலை செய்து கொண்டு இருக்கின்றேன். உன்னிடத்தில் உன்னை உனக்கான ஒவ்வொரு காரியத்தையும் நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய்? நீ மனதில் நினைத்ததை மனமிட்டு பேசுவதற்கு யாரும் இல்லை என்பதனால்தான் அந்த உறவை நான் தேடிச் சென்றேன். அவரும் என்னிடம் உண்மையாக இருப்பது போல் இருந்துவிட்டு இப்படி ஏமாற்றி விட்டாரே என்று நீ மனம் தளர்ந்து விடாதே. அவர் அப்படித்தான். குறைகள் சொல்வதை விட நீ அவர்களை விட்டு நகர்ந்து விடுவதுதான் நல்லது என் கண்ணின் மணியே. நன்மையான காரியத்தை செய்வதற்கு இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது வரப்போகும் ஆபத்தை எல்லாம் நினைக்காதே. ஆபத்தை எல்லாம் நான் எடுத்துக்கொண்டு உனக்கு சுபமான மங்களமான வேலையைத்தான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். நீ நினைக்கின்ற விஷயம் பலமுறை உனக்கு நடக்காமல் போய்கொண்டே தட்டி கொண்டே போயிருக்கின்றது. அதற்கு காரணம் யார் தெரியுமா? அந்த உயிரான உறவுதான் உன் கூடவே இருந்து கொண்டு உன் திட்டத்தை முறியடித்து உனக்கான செயலை செய்யக்கூடாது என்பதில் அவர் மறைமுகமாக இருந்து வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதனால தான் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்ற பல்வேறு குழப்பத்தோடு நீ வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றாய். இப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், உன் மீது நீ நம்பிக்கை இல்லாமல் செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படியெல்லாம் அவர் எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு துணிச்சலோடு இருந்து விட்டார். இப்பொழுது நான் அடையாளப்படுத்தி விட்டேன் அல்லவா? இதோ விடிவதற்குள் அவரை உனக்கான வெற்றியில் அங்கு நான் தான் தவறு செய்து விட்டேன் என்று சொல்ல போகும் தருணமும் இந்த கருப்பன் உனக்கு நான் ஆணையிட்டு வழங்குகிறேன். எத்தனை முறை வீழ்ந்து கொண்டு இருந்தேன், ஆனால் அத்தனை முறையும் என் தீர்வை நோக்கி செல்லாமல் நான் காரணத்தை நோக்கி சென்று கொண்டு இருந்ததனால் அத்தான் எனக்கு இவ்வளவு தடைகள் ஏற்பட்டது என்று நீ சொல்லிக் கொள்கிறாய். அதனால் அந்த தடைகளை தாண்டி இந்த கருப்பனின் கரத்தை பிடித்து கொண்டு உனக்கான வெற்றியை பெறுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் காரணம் உண்டு. உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை கொண்டு வருவை. நான் உனக்கான வெற்றியை தருவதற்கே இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ கேட்கும் எல்லா கேள்விகளுக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் விடையளித்து கொண்டேதான் இருப்பேன். முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் அதை நீ நம்பிக்கொண்டு இருக்காதே. என் அப்பன் என் ஐயன் என் கூட இருக்க போகும்போது நான் எல்லாவற்றையும் தாண்டி ஜெயிக்கத்தான் போகிறேன் என்பதில் தெளிவாகவே இரு. இப்பொழுது இதை கேட்கும் நிமிடமே என் பிள்ளைக்கான அதிர்ஷ்டத்தின் வாசலுக்கே நான் கொண்டு வந்திருக்கும் போது நீ வெற்றியை பெறாமல் இருந்து விடாதே. என் கண்ணின் மணியே, உன்னோடு உன் மனதில் இருக்கின்ற ஆசையை அறிந்துவிட்ட பிறகும் அதை நிறைவேற்றுவதற்கு நான் வரமாட்டேனா? வருவது வரட்டும், மீதியை என் அப்பன் கருப்பன் பார்த்து கொள்வான் என்பதில் நீ தெளிவாகவே இரு. உன் ஆசையும் உன் கனவையும் நனவாக்க வந்திருக்கும் போது நீ யாருமே இல்லையே என்று நினைத்து கொள்ளாதே. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், யார் கைவிட்டாலும் யார் கைவிடாட்டாலும் இந்த கருப்பன் உன் கரம் பற்றியது கரம் பற்றியதுதான். தடுப்பது எவனாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, அவனிடமிருந்து மீட்டு உனக்கான வெற்றி பாதையை தெளிவுபடுத்துவதற்குத்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். கலங்காதே, கவலைப்பட்டு கொள்ளாதே. அழுத அழுகைக்கெல்லாம் இப்பொழுது பலன் கிடைக்கப் போகிறது. உன் அழுகுரல் கேட்டுத்தான் வந்திருக்கின்றேன். இனியும் உன்னை கண்கலங்க வைக்கப் போவதே கிடையாது. உன்னை பாடாய்படுத்திய பிரச்சனை வாடி வதைத்து கொண்டுதான் இருக்கின்றது. அத்தனையும் தாண்டி இனி ஜெயிக்க வைப்பதற்காக உன் கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கும் போது யாரும் இல்லையே என்று நினைக்காதே. உனக்காக இதுதான் என்று நான் விதித்திருக்க விதியை யாராலும் மாற்றி எழுத முடியாது. உனக்கு என்ன வேண்டுமோ அதை என்னிடம் கேட்டு விட்டாய். இதோ கேள்விக்கு விடையென்ற பதிலும் உன்னை தேடி வந்து விட்டது. அதை தருவது இந்த கருப்பனாக இருக்க போகும்போது உனக்கு வெற்றி செய்திதான் உன்னை வந்து சேரப்போகிறது. கஷ்டங்கள் வருகிறது என்றாலே அதை தாங்க முடியாததாக இருந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணி விடாதே. அதில் மிக பெரும் இன்பமும் உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றது என்பதை மட்டும் உணர்ந்து கொள். எந்த நொடியிலும் இந்த அப்பனானவன் உனக்கான மாற்றத்தை கொண்டு வந்து உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். தேவையான முடிவுகளை தேவையான நேரத்தில் எடுக்க கற்றுக்கொள்வதற்கான ஒரு வலிமையான பாடத்தோடு தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இனி ஏனும் மனம் தளர்ந்து விடாதே. உனக்கு எது நிம்மதியோ அதுவே உன் கரம் பற்றி தர வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. நீ எதை நினைத்தும் கலங்கி கொண்டு இருக்காதே. கவலைப்பட்டதெல்லாம் போதும். உன் வெற்றியை நான் தர வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்து வருந்துகிறாய்? உன் உறவை நான் எப்படிப்பட்டவர் என்று அடையாளப்படுத்தும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. உனக்காக நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.